பாக்கி எப்படி போகுது பாரு, ஆரம்பிக்கவே இல்ல, அதுக்குள்ள அலம்பர பாரு.
பத்தி பேசுறீங்க என்ன என்ன என்னடா ஏப்ல மாமனுக்கு எப்ப கஞ்சி ஊத்த போற?
என் அக்கா ஒருத்தி வந்திருக்கா, முதல்ல அவகிட்ட வாங்கி குடி.
உங்க அக்கா வரதுக்கான உனக்கு கொக்கா எங்க அவ?
சனாதன தர்மத்தை சொல்லித்தர வேண்டாமா? சாரும் கேட்டாரு, பாரம்பரியத்தை சொல்லித்தர வேண்டாமா? உங்களோட பாரம்பரியம் சனாதனம் எல்லாம் என்னவா இருந்துச்சு? சதின்னு சொன்னீங்க, பொம்பளை பிள்ளைங்களை ஆண்கள் கணவர் இறந்த உடனே தூக்கி போடணும், நீங்க அதை சொல்லி கொடுத்துருவோமா? சிலபஸ்ல வச்சிருவோமா? குழந்தை திருமணம், பிறந்த உடனே ஒரு வயசுல குழந்தை திருமணம் பண்ணி விதவைகள் இருந்தாங்க, அந்த கதையை சொல்லுவோமா?
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
விதவைகளை நீங்க என்னென்ன கொடுமைப்படுத்துனீங்கன்னு சொல்லுவோமா?
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் அது?
இங்க மொட்டை பாப்பாத்தின்னு ஒரு வழக்கம் இருந்தது, அதை திரும்ப சொல்லி கொடுப்போமா?
டேய், வெக்கம் கெட்டவன மானம் கெட்டவன, உனக்கு எதுல இவ்வளவு பெரிய மீச?
நாலாவது முக்கியமானது, நீங்க சொல்லக்கூடிய மனு தர்மத்துல எதை கொண்டு போய் சொல்லி கொடுப்பீங்க? பிராமணன் இருந்தாங்க, வைசியர் இருக்காங்க, சத்திரியன் இருக்காங்க, சூத்திரன் இருக்காங்க, இவங்கெல்லாம் இழிஜாதி, இவங்களெல்லாம் பேர் நல்ல பேர் வைக்க கூடாது, இவங்கெல்லாம் இப்படி அப்படின்னு சொன்னதை சொல்லி கொடுப்பீங்களா?
சொல்றத கேட்க கேட்க எனக்கு நெஞ்சு முட்டுதியா.
பெண்கள் சுதந்திரம் இல்லாம இருக்கணும்னு சொன்னதை சொல்லி கொடுப்பீங்களா? எதை சொல்லி கொடுப்பீங்க? இதை ஏதாவது நீங்க புக்ல ஃப்ரேம் ஒர்க்ல வைக்க முடியுமா? இதே ஃப்ரேம் ஒர்க்கை NCERT சிலபஸ்ல வச்சிருக்காங்க. இவங்க திரும்ப திரும்ப கேக்குறாங்கல்ல, ஏன் தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் பிரச்சனை பண்றீங்கன்னு. நாங்க தமிழ்நாட்டுல பிரச்சனை பண்ணதுனாலதான் அறிவியல் சிலபஸ் இங்க இருக்கு.
என்ன என்ன இதெல்லாம்
சும்மா
இல்லைன்னா பிரதமர் போய் முதலையில இருந்து தப்பிச்சு வந்தாருன்ற கதையை அவங்க வைப்பாங்க. நாங்க இவ்வளோ சண்டை போட்டுட்டு இருக்கிறதுனாலதான் அறிவியல் கருத்துகள் பாட புத்தகத்துல வருது.
உங்களுக்கு நல்ல சோறு வேணும்னா அடுத்த பட்டிக்கு வாங்கடா, நான் கொடுக்குறேன்டா.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
கொரியா அமெரிக்கால போகும்போது அவர் என்ன பேசினாரு மோடி? முன்னாடிலாம் இந்தியாவிலிருந்து வந்திருக்கேன்னு சொன்னா ஊழல் மிகுந்த நாட்டில இருந்து நான் வரேன் அப்படின்னு சொல்லி வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு நிலை இருந்தது. இன்னைக்கு அந்த நிலைமை இல்லை அப்படின்னு சொல்லி பேசினாரு.
டேய், இன்னொரு தடவை இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனம் பண்ணீங்க சாவடிச்சிரும்.
இதை ஆளும் காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகத்தின் மீது சொல்லக்கூடிய குற்றச்சாட்டா எடுத்துக்கணுமா, இல்ல இந்தியா மீதான குற்றச்சாட்டா எடுத்துக்கணுமா?
உலக நாடுகள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, எலக்டோரல் பாண்டுன்னு சொல்லக்கூடிய தேர்தல் பத்திரத்த அளவிற்கு உலக அளவுல ஊழல் நடந்திருக்கவே முடியாதுன்னு சொன்ன பிறகு ஊழலை பற்றி பேசுவதற்கு பிஜேபிக்கு தகுதி இல்லை.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மோடி அவர்களுடைய வார்த்தைகளை இன்னைக்கு நிலைமைக்கு டீகோட் பண்ணீங்கன்னா, அன்றைக்கு ஊழல்வாதிகள் நிரம்பி இருந்தார்கள் அப்படின்றது ஸ்டேட்மெண்ட். இன்னைக்கு என்ன ஸ்டேட்மெண்ட்னு கேட்டீங்கன்னா, ஊழல்வாதிகளாகவே இவங்க தான் இருக்காங்கன்றதுனாலதான் இன்றைக்கு ஊழல் குறைஞ்சிருச்சுன்றாங்க.
விஸ்வரூபம் கமல் ரேஞ்சுக்கு யோசிக்கிறியாப்பா?
யாரென்று தெரிகிறதா, இவன் தீ என்று புரிகிறதா?
அப்ப இன்றைக்கு உலக நாடுகள் எல்லாருமே ஒரு கைப்பெட்டிக்குள்ள சுருங்கக்கூடிய அளவிற்கு உலக அரசியல் நடந்துகிட்டு இருக்கப்ப ராகுல் காந்திக்கு நீங்க டெக்கோரம்ன்றீங்கல்ல, அது யார் சார் டிஃபைன் பண்றது?
இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது? நான் என்னத்த பேசுவேன்?
அம்பானி அதானியை பத்தி பேசினா இந்திய மானம் போயிடுது. அம்பானிக்கு அதானி தான் இந்தியாவா?
ஆஹா, நண்பங்க பேச்ச கேட்டு நாசமாயிட்டவே.
RSS பற்றி பேசினா இந்திய மானம் போயிடுதான், பிஜேபி பற்றி பேசினா இந்திய மானம் போய்தான், இவங்க தான் இந்தியாவா?
நீ உண்மையிலேயே பெரிய தியாகியா தியாகி. உன் சமாதியில உனக்கு கோயிலே கட்டி வைக்கிற ராசா, நீ போயிட்டு வா.
மூணாவது முக்கியமான விஷயம் அதை மட்டும் நான் சொல்லிடுறேன். புத்தகங்களை காட்டுறீங்க புத்தகங்களை காட்டுறீங்கன்றாங்கல்ல, இன்றைக்கு RSS சாகா பயிற்சிக்கு கூட்டிட்டு போயிட்டு முனவர் பாட்சா சாருக்கு அதெல்லாம் தெரியணும். இஸ்லாமியர்கள் நமக்கு எதிராக நிக்கிறாங்க, குழந்தைகள் 6வது படிக்கிற குழந்தைய முன்னாடி நிக்க வச்சு கபடி விளையாடு, நிக்கிறவங்க இஸ்லாமியர், கிறிஸ்தவர், நாத்திகர்கள், நீ ஒருத்தனை பிடிச்சு அமுக்கிட்டேன்னு சொன்னா நம்ம வந்து நம்மளுடைய இந்து ராஜ்யத்தை அடைஞ்சிட்டதா அர்த்தம்னு சொல்லி சாகா பயிற்சியில 6வது படிக்கிற பிள்ளைக்கு RSS சொல்லி கொடுக்குது.
இந்த பார், என் வேலையை நான் பாத்துக்கிட்டு இருக்கேன், அதே மாதிரி உன் வேலையை நீ பாரு.
என் வேலையை தாண்டா பாக்குறேன்.
டேய், டேய், டேய்.
அது எவ்வளவு பெரிய ஒரு கெடுதலான அழிவு சக்தியாக வளர்ந்துட்டு வர்றப்ப சொல்லி கொடுக்கறதா இருக்கிறது டாக்குமெண்ட் இருக்கு சார்.
சொல்லி கொடுக்கறாங்களா?
என்ன என்ன என்ன
அன்னைக்கு என்ன நீ நான் சொன்னாலும் அதோ போயிட்டான் இவன், பாவம் பலூன் விக்கிற மாதிரி இருக்கான், இவனை போட்டு அடிச்சுன்ற.
இல்ல நீங்க புத்தகத்தை எடுத்து காட்டுனீங்களே, அவ்வளவு சிரிப்பா அந்த புத்தகம். இல்ல இல்ல நீங்க எடுத்து சார், நியூஸ் பேப்பர் ஒருத்தர் ரெக்கார்டிக்கலா எப்ப நடந்துச்சுன்னு தேதியோட எடுத்துறது உங்களுக்கு கிண்டல் இருக்கு, உங்களுக்கு கேலியா இருக்கு.
உனக்கே மனசு கேட்காம நீயே அழுகுற.
நான் படிக்கலங்க.
படிங்க படிங்க, புத்தகத்தை தரேன் படிங்க. வாங்கி நீங்க படிக்காததுக்கு நாங்க
படிக்கிறதுக்கு
டெக்கோரம் என்ன மெயின்டைன் பண்ண சொன்னீங்களா? நீங்க மெயின்டைன் பண்ற டெக்கோரம் ரொம்ப அழகா இருக்கா? இல்ல இல்ல சிரிச்சுட்டே சொல்றீங்களே, புத்தகத்துல இருக்க ஒத்துக்க முடியாது, புத்தகத்துல ஒத்துக்க முடியாது, பேப்பர்ல இருக்க ஒத்துக்க முடியாது. டாக்குமெண்ட் என்ன? உங்களோட அதிகாரப்பூர்வமான ப்ரூஃப் என்ன? எதை வச்சுட்டு பேசணும்?
சரி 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 சரி, ஓகே ஓகே ஓகே.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
RSS வந்து வெளியே வந்து 25 வருஷமா இதை போன்ற கேவலமான மோசமான தலித்துகளை OBC மக்களை நடத்தக்கூடிய கட்சி இல்லைன்னு வெளியே வராங்க. அவங்க டாக்குமெண்டா இத்தனை வருஷம் நடந்ததை எழுதுறாங்க. எழுதுறதுக்கு மறுப்பு சொல்லி இது வரைக்கும் RSS வந்து ஒரு புத்தகம் வரல.
நம்ம எங்க இருக்கோம்னு தேடி கண்டுபிடிச்சு வந்து உங்களுக்கு
வெளிப்படையாக RSS Golwalkar சொன்னது டாக்குமெண்ட் இல்லையா? சாவர்கர் சொன்னது டாக்குமெண்ட் இல்லையா? இந்தியாவுல இருந்தா நீ இந்துவா இரு, இல்லனா நீ இருக்க முடியாது. கோல்வால்கர் சொன்னது உண்மை கிடையாதா?
நன்றி நன்றி.
இதுக்கு முன்னால இவர் அவமானப்பட்டதே இல்லையா?
என்ன இதுவா? இது செத்து போன மாடு கண்ணு.
What is this பார்த்தா?
நீங்க மாட்டு பாலை தயிராக்கி சாப்பிடுறீங்க, நாங்க மாட்டை கறியாக்கி சாப்பிடுறோம், அவ்வளவுதான் வித்தியாசம்.
ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கேன், வேலையில போற ஓனர்
உனக்கு இருந்தாலும் வெளித்தர ரொம்ப ஜாஸ்திப்பா.
மேடம்,
நான் உங்களை மாட்டுக்கறி சாப்பிடுங்கன்னு சொல்றது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமோ அதை விட பெரிய அயோக்கியத்தனம் நீங்க எங்களை மாட்டுக்கறி சாப்பிட வேண்டாம்னு சொல்றது.
இவன் முகத்தை பார்த்தாவே புண்ணியம் கிடைக்கும்டா.
You know one thing, உலகத்திலேயே மாட்டுக்கறி அதிகமா ஏற்றுமதி செய்யற நாடு நம்ம நாடு தான்.
இப்படி கேள்வியை கேட்பான், நீ இப்படி பதில் சொல்வேன்னு உன் ஏற்பாடா?
ஐயோ இல்ல முதலாளி,
கொன்னுருவேன்.
ஆனா அதே மாட்டை வச்சு அரசியல் பண்றதும் நம்ம நாடு தான்.
அட பாவிகளா,
நீங்க உயிரோடு இருக்கிற மாட்டை வெட்டி கறியை வெளிநாட்டுக்கு சப்ளை பண்றீங்க. அதே கறியை உள்ளூர்ல யாராச்சும் சாப்பிட்டா அவரை வெட்டுறீங்க. What is this பார்த்தா?
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
மதத்தை பற்றி பள்ளியில் பேசக்கூடாதா? அவர் என்ன அவ்வளோ தப்பா பேசிட்டாரு என்று 3 நாட்களாக கூச்சமின்றி விவாதங்களில் பிஜேபியினுடைய சங்க பரிவார் கூட்டங்கள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு நம்முடைய பதில் ஒன்றே ஒன்றுதான். மத பிரச்சாரங்களை நீங்கள் பஜனை மடத்துல பண்ணலாம். நீங்கள் யாராக இருந்தாலும் பள்ளிக்குள் செல்லுவதற்கு முன்னால் உங்களுடைய மதத்தை, மத சிந்தனையை, மதவாதத்தை கலட்டி வச்சுட்டு தான் போகணுன்றத திராவிடர் கழகம் சொல்லல, இந்திய அரசமைப்பு சட்டம் சொல்கிறது.
ரொம்ப நன்றிங்க.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி போன்ற விஷப்பாம்புக்கு ஒரு இடம் கூட தமிழ்நாட்டில் கிடையாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தமிழ்நாட்டின் கல்வித்தரம் சிறந்தது.
ஏ ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட?
பொறுத்துக்க முடியல. அவங்க என்ன பண்றாங்கன்னா, RSS agenda Mahavishnu போன்ற கயவர்களை உருவாக்குவது, மகாவிஷ்ணு போன்ற பரம்பொருள் பவுண்டேஷன் போன்ற விஷங்களை உருவாக்குவதுதான் RSS ஓட வேலை. எவ்வளவு துடிக்கிறாங்க தெரியுமா?
தயவு செஞ்சு இங்க இருந்து கிளம்பிடுங்க சார், இல்லைன்னா அசிங்கமாயிடும். கிளம்புங்க.
கல்வியாளன்ற போர்வையில வரவங்க எல்லாம் கேக்குறாங்க, ஒரு தீவிரவாதியை பிடிக்கிற மாதிரி ஏதோ குண்டரை பிடிக்கிற மாதிரி ஏர்போர்ட்ல பிடிக்கிறீங்களேன்னு கேக்குறாங்க.
அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
உண்மையாகவே வழக்கறிஞர்கள் நிறைய பேர் என்னை விட மூத்தவர்கள் இங்க இருக்கீங்க. எனக்கு தெரிந்ததை விட, நாங்கள் தெரிந்ததை விட அதிகமாக தெரிந்தவர்கள் இங்க அரங்கு இந்த இடத்துல இருக்கீங்க. ஒரு குற்றம் சுமத்தப்படுகிறது, எப்படி கைது பண்ணுவாங்க? இந்த வடிவேல் படத்துல TVS 50 கொடுத்து அரெஸ்ட் பண்ணிட்டு வான்னு சொன்ன மாதிரி கொண்டு போக முடியுமா?
இது மாதிரி 4 பேர் கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா நாங்க திருந்திருப்போம் தம்பி.
படத்துல தானே அது நடக்கும், நிஜத்தில் காவல்துறை அதிகாரிகள் தானே போய் கைது பண்ணுவாங்க. சரி, கைது பண்றாங்க, அவர் நல்லவர் வல்லவர் என்று யாரோ சொல்லலாம். கல்வியாளர்கள் கூட இந்த கயவருக்கு சர்டிபிகேட் கொடுக்கறாங்கன்னு சொன்னா அந்த இடத்தில் தான் இவரை போன்றவர்களை பள்ளிக்குள் அனுமதிக்க மாட்டோம் என்ற தமிழ்நாடு அரசினுடைய மிக சீரிய சிறந்த செயல்பாட்டை பாராட்டுவதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம்.
காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
உங்க பிள்ளைங்க கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறீங்க, அவங்க மருத்துவராகணும், பொறியாளராகணும், டீச்சர் ஆகணும், காவல்துறை அதிகாரி ஆகணும், வழக்கறிஞர் ஆகணும்னு நினைப்பீங்களா? இல்ல தெருமுக்குல உட்காந்து ஜோசியம் பார்க்கட்டும் கைரேகை பார்க்கட்டும் நினைப்பீங்களா? நினைக்க முடியாதுல்ல. அந்த தொழிலை செய்வதற்கு அவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறோம்.
ஏலே, இந்த எகத்தாளமெல்லாம் என்ற கிட்ட வச்சுக்காத, பல்லெல்லாம் எகிரி.
இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, இது மட்டும் பிரச்சனை அல்ல. அவங்க போயிட்டு உங்க பிள்ளைகளெல்லாம் மடை மாற்றாங்கன்றது மட்டும் பிரச்சனை கிடையாது. அவங்க அஜெண்டா என்ன தெரியுமா? RSS சித்தாந்தம் என்பது கேட்ச் தெம் யங், இளைஞர்களை இளையவர்களாக இருக்கிறப்பயே கையகப்படுத்துவது RSS சித்தாந்தம்.
1000 பேரை பார்த்திருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
அந்த ஸ்கூல்ல போய் அவங்க என்ன வேலை பார்க்கறாங்கன்னு கேட்டா ஒரே நோக்கம் தான் அவங்களுக்கு, மனிதநேயமற்றவர்களாக அந்த குழந்தைகளை வார்த்தெடுக்க வேண்டும். ஒரு ஓபன் ஹால்ல போய் அவர் பேசுறாரு, முன்ஜென்ம பாவத்தால் புண்ணியத்தால் தான் இப்படி பிறப்பீங்க, நாளைக்கே உங்க முகத்துல ஆசிட் ஊத்தப்படலாம். எங்க அரசு பள்ளியில மாணவிகள் முன்னாடி அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட், ஆசிட் ஊத்திட்டா உங்க அழகு போயிடும், அந்த அழகு போயிடுச்சுனான்ற கேள்வி வருதுல்ல. ரெண்டாவது கேள்வி, மாற்றுத்திறனாளிகளாக பிறப்பது என்பது பூர்வ ஜென்மத்தினுடைய பாவம்ன்றாங்க.
ஏங்க தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
கடவுள் நம்பிக்கையாளர்கள் அதிகம் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் மதத்தை பற்றி பள்ளியில் பேசக்கூடாதா? அவர் என்ன அவ்வளோ தப்பா பேசிட்டாரு என்று 3 நாட்களாக கூச்சமின்றி விவாதங்களில் பிஜேபியினுடைய சங்க பரிவார் கூட்டங்கள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு நம்முடைய பதில் ஒன்றே ஒன்றுதான்.
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே, எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க.
மத பிரச்சாரங்களை நீங்கள் பஜனை மடத்துல பண்ணலாம், மத பிரச்சாரத்தை நீங்க கோவில்ல பண்ணலாம், மத பிரச்சாரத்தை இந்த மாதிரி அனுமதி வாங்கி கூட்டம் போட்டு நீங்க பண்ணலாம், மத பிரச்சாரத்தை கிறிஸ்தவர்களாக இருந்தால் தேவாலயங்கள்ல பண்ணலாம், மத பிரச்சாரத்தை இஸ்லாமியர்கள் அவர்கள் வழிபடக்கூடிய இடத்தில் பண்ணலாம். நீங்கள் யாராக இருந்தாலும் பள்ளிக்குள் செல்லுவதற்கு முன்னால் உங்களுடைய மதத்தை, மத சிந்தனையை, மதவாதத்தை கலட்டி வச்சுட்டு தான் போகணுன்றத திராவிடர் கழகம் சொல்லல, இந்திய அரசமைப்பு சட்டம் சொல்கிறது.
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
1976 வந்த சட்ட திருத்தத்தில் தான் இன்றைக்கு வரை பிஜேபியும் மோடியும் செக்யூலரிசம் என்ற எந்த வார்த்தைக்கு பயப்படுகிறார்களோ அந்த வார்த்தை இணைக்கப்பட்ட ஆண்டு 1976.
என்ன புரட்டி புரட்டி எடுத்துட்டீங்களா? ரொம்ப சந்தோஷம்டா, ரொம்ப சந்தோஷம்.
எளிமையா சொல்லணும்னா அறிவியல் மனப்பான்மையை வளர்ப்பது, மனிதநேயத்தை வளர்ப்பது, கேள்வி கேட்கக்கூடிய திறனை வளர்ப்பது, சீர்திருத்தத்தை வளர்ப்பது என்பது திராவிடர் கழகத்தினுடைய கடமை அப்படின்னு இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் சொல்லல. இந்திய குடிமக்களாகிய ஒவ்வொருத்தருடைய கடமை என்று இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் சொல்லுது.
உன்னால
ஏன்?
உலக மகா முட்டாளா இருக்கிறியே, நீ ஒரு புது உலகத்தை உருவாக்க போறியா? அடிச்ச மௌன செவுத்துல சாணி மாதிரி ஒட்டிக்குவ.
ஐயாவுக்கு தெரியாது இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல இப்படி ஒரு பிரிவு வரும்ன்றதெல்லாம். ஆனால் 1925 சுயமரியாதை இயக்கம் தோன்றிய நாள் முதல் தந்தை பெரியார் இந்த தமிழ் மண்ணிலே பகுத்தறிவு பிரச்சாரத்தை செய்ய தொடங்கிவிட்டார்.
சபாஸ்.
வட இந்தியாவை விட தமிழ்நாடு கல்வி எவ்வளவு சிறந்ததுன்னு சொல்லலாம். எப்படி சொல்லலாம்னு கேட்டா, தமிழ்நாட்டினுடைய கல்வி தரத்தால் படித்து வளர்ந்த இளைஞர்கள் தான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி போன்ற விஷப்பாம்புக்கு ஒரு இடம் கூட தமிழ்நாட்டில் கிடையாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தமிழ்நாட்டின் கல்வித்தரம் சிறந்தது.
அந்த போர்க்காலத்துல வேண்டாம் கர்ணன் தோக்கலாம், இந்த தேர்தல் காலத்துல சின்னசாமி தோக்க மாட்டான்டா.
பொறுத்துக்க முடியல. அவங்க என்ன பண்றாங்கன்னா, RSS agenda Mahavishnu போன்ற கயவர்களை உருவாக்குவது, மகாவிஷ்ணு போன்ற பரம்பொருள் ஃபவுண்டேஷன் போன்ற விஷங்களை உருவாக்குவது தான் RSS ஓட வேலை.
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
அவர் சொன்ன ஒரு கருத்து நிஜமாகவே மனிதநேயம் உள்ள எல்லாரையும் உழுக்கணும். அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? மாற்றுத்திறனாளிகளாக பிறந்த எங்களை இது பாதிப்பது கூட குறைச்சல் தான், எங்களை பெற்ற தாய்க்கு அது எவ்வளவு பெரிய வாழ்நாள் சோகம் என்பதை இந்த பொது சமூகம் புரிஞ்சுக்க மாட்டுது.
ஆளும் மூஞ்சும் ட்ரெஸ்ஸும்.
எங்கள் பெற்ற தாய் என்ன பண்ணுவாங்கன்னா தேட்டருக்கு வரமாட்டாங்க. எங்களை பெற்ற தாய் வந்து பொது இடத்துக்கு எங்க கூட வர முடியாது. அவங்க வர்றப்ப அந்த குடும்பம் என்ன சொல்லும்னா, நீ செஞ்ச பாவத்துக்கு தான் உன் புள்ள இப்படி பிறந்திருக்கான்னு சொல்லும். வாழ்நாள் முழுவதும் அவர்களுடைய சந்தோஷ காலகட்டத்தை தொலைத்த எங்களுடைய பெற்றோர்களுக்கு இது போன்ற வார்த்தைகள் எவ்வளவு பெரிய காயத்தை கொடுக்கும் என்று அவர் கேட்கக்கூடிய கேள்விக்கு ஏதாவது ஒரு மத நம்பிக்கையாளர்களிடத்தில் பதில் இருக்கிறதா?
இந்த வெறுப்பேத்துற வேலை வேணாம், போடா.
உண்மையாகவே குழந்தைகள், அரசு பள்ளி மாணவர்கள், ஏழ்மையில் இருக்கவங்க தான் அங்க வந்து உட்கார்ந்துருப்பாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, உன் பூர்வ ஜென்ம பாவத்தினால நீ வறுமையில இருக்கன்னு சொன்னா எவ்வளவு பெரிய குற்ற உணர்வை அந்த குழந்தைகளுக்கு அது கொடுக்கும். அப்படி
இங்க வச்சு அடிச்சா பத்தாதுடா, நம்ம பேட்டையில வச்சு அடிக்கணும்டா.
ஒரு மாற்றுத்திறனாளியை புண்படுத்தியதற்காக முதலமைச்சர் வரை துடிக்க வேண்டுமா என்று கேட்பது ஆரிய பார்ப்பனியம்.
ஆரம்பிக்கலாமா?
எனக்கு அந்த ஸ்பீச் நான் பார்த்த வரைக்கும் எனக்கு தப்பா எதுவுமே எனக்கு தோணல. நான் ஒண்ணு கேட்கிறேன், இல்ல நான் கேட்கிறேன், ஒரு குழந்தை பிறக்குது, ஒரு குழந்தை வந்து ஒரு ஏழை வீட்டுல பிறக்குது, ஒரு குழந்தை வந்து பெரிய பணக்கார வீட்டுல பிறக்குது. அது பிறக்கும் போதே அது அது என்ன, இது என்ன சொல்வீங்க நீங்க? I think அவர் சொன்னது கரெக்ட் தான்.
ஏண்டா பீடி ஊதுன வாய்க்கும் பிபி ஊதுன வாய்க்கும் எங்களுக்கு வித்தியாசம் தெரியாது. எப்படா இந்த சிம் ஆக்டிவேட் பண்ண?
அந்த குழந்தை டிசைட் பண்ணி தானே பிறக்குது. அப்போ எந்த பேசிஸ்ல டிசைட் பண்ணுது?
அப்ப I think is right. சரி, அந்த ஹேண்ட் அந்த ஒருத்தர் அந்த பிளைண்ட் பர்சன் மட்டும் தான் அதுக்கு அப்போஸ் பண்ணாரு, எகேன்ஸ்டா அவரை கேள்வி கேட்டாரு. வேற யாருமே கேள்வி கேட்கல. அப்ப வேற யாருமே அந்த அவர் சொன்னது ஹர்ட் பண்ணல, இவர் ஒருத்தர் மட்டும் ஹர்ட் பண்ணிருக்கல. சார், நான் அதை நம்புறேன், நான் ஏதோ பாவ புண்ணியம் இருக்குன்னு நம்புறேன்.
மச்சி வழக்க பஜ்ஜி உன் உடம்ப பிச்சி போட போறோம் பஜ்ஜி.
ஒரு தாயும் ஒரு மகனும் உடலுறவு வைத்துக் கொண்டால் குழந்தை பிறக்குமா பிறக்காதா?
Office possible nonsense fellows.
பிறக்குமா பிறக்காதாங்க? சிம்பிள் கேள்விங்க. பெத்தெடுத்த தாய் தன் மகனிடம் உடலுறவு வைத்துக் கொள்ள, சமுதாய ரீதியா இது பெரிய கன்றாவியான செயல், அதை விட்டுருங்க, நான் உச்சகட்ட ஞானத்தை பேசுறேன். ஒரு தாய் ஒரு மகனிடம் உடலுறவு வைத்துக் கொண்டால் என்றால் குழந்தை பிறக்குமா பிறக்காதா?
உங்க மாதிரி 4 பேர் நாட்டுல இருந்தா அந்த நாடு கோவிந்தா. பேசாதே பேசாத.
அவ்வளவுதான் மேட்டர். அப்ப இயற்கையில அதுக்கு வழி இருக்கா இல்லையா? இயற்கை அப்ப அதை தப்புன்னு சொல்லுதா? இல்ல அப்படி பண்ணா இயற்கை இறைவன் இறங்கி வந்து உங்களை தண்டிச்சிருவாரா? தண்டிக்க மாட்டார். எப்படி தண்டிப்பாரு? இப்போ
ஓகே, இப்போ நம்ம என்ன பண்றோமோ நியூட்டன்ஸ் தேர்ட் லாஸ் அதுவும் சொல்லியிருப்பாரு, நம்ம என்ன பண்றோமோ திருப்பி நமக்கு வரும். So maybe it is true. அவர் உண்மையிலே போன ஜென்மத்தில் ஏதாவது பாவம் பண்ணிட்டு கூட ஹேண்டிகேப்பாக பிறந்திருக்கலாம். We never know. அப்படி நான் நம்புறேன்.
சம்பவத்துக்கு சரியான இடம் மஜா ஆகையா.
இன்றைக்கு எல்லாவற்றையும் ஒருவன் மாற்றுத்திறனாளியாக இருப்பது கூட போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியத்தின் விளைவு என்று ஒருவர் பேசினார்.
ஏசப்பா.
இப்போது அவர் சிறையில் இருக்கிறார். செப்டம்பர் 20 வரைக்கும் அவர் சிறையில் இருக்கிறார். ஏன் என்று கேட்டார்கள். அது அவர் போன ஜென்மத்தில் செய்த பாவமாக இருக்கலாம், நமக்கு தெரியாது.
அப்படி சொல்லாதீங்க, மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஒரு மந்திரம் சொன்னால் நீந்தலாம், ஒரு மந்திரம் சொன்னால் பறக்கலாம் என்றார். ஆனால் அவர் விமானத்தில் தான் வந்தார், பறந்து வரவில்லை. கவனிக்க வேண்டும், எங்கே அவருக்கு அறிவியல் தான் பயன்பட்டது, மந்திரம் பயன்படவில்லை.
அப்படியே அச்சி மச்சி பாயில போட்டு போயிடுவேன்.
பாசிபிள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.